கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் நன்றாக கற்று தேர்ந்த ஒரு இளைஞன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். எப்படிப்பட்ட மனநிலை கொண்டவன் என்றால், அந்த ஊரிலே நடக்கின்ற சிறிய சிறிய பிரச்சனைகளில் கூட கண்ணும் கருத்துமாக கவனம் செலுத்தி யாரிடத்தில் அந்த பிரச்சனையை சொல்ல வேண்டுமோ, எங்கே சொன்னால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமோ அங்கே சொல்லி அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பவன். அந்த ஊருக்கு வரவிருக்கின்ற அனைத்து நலத்திட்டங்களையும் அறிந்தவனாய், யார் தவறிழைத்தாலும், பொறுப்புகளில் பதவிகளில் இருப்பவர்கள் தவறிழைத்தாலும் அவர்களிடத்தில் துணிச்சலாக அதை எடுத்து சொல்லி, நீங்கள் செய்வது தவறு, ஊருக்கு நன்மை செய்யுங்கள் என்று எடுத்து கூறுபவன். ஆனால் அவனை பிடிக்காத ஒரு சில சமூக விரோதிகள் அவனை கொலை செய்கின்றார்கள். கோபத்தில் அவனை கொலை செய்கின்றார்கள். இது ஒரு நிகழ்வு. இரண்டாவது நிகழ்வு, ஒரு மனிதன் தன்னுடைய குடும்பத்திற்கு தேவையான 400 ஏக்கர் மதிப்புள்ள சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்வதற்கு பத்திர அலுவலகத்திற்கு செல்கின்றான். தன்னுடைய குடும்பத்தில் உள்ள கையெழுத்து இட வேண்டிய அனைத்து உறுப்பினர்களையும் அழைத்து அந்த 400 ஏக்கர் சொத்தையும் தனி மனிதனுக்காக அல்லாமல் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அதில் பங்கு உண்டு என்பதை காண்பிப்பதற்கு அதை தன் குடும்பத்து சொத்தாக மாற்றிக்கொள்ள விளைகின்றான். அப்பொழுது அந்த மனிதனுக்கு ஒரு அலைபேசி அழைப்பு ஒன்று வருகின்றது. பத்திரப்பதிவு நடக்க தயாராக இருக்கின்றது. அந்த அலைபேசி எண்ணை பார்க்கின்றார். ஒரு முக்கியமான ஒரு மனிதர், ஒரு பெரிய நபர். கண்டிப்பாக அந்த அலைபேசி என்ன செய்யணும், எடுத்து பேசணும். இவர் அலைபேசியை எடுத்து பேசுகின்றார். பேசுகின்ற பொழுது மறுமுனையிலிருந்து, இந்த இடம் எங்களுக்கு தேவை, ஆகவே நான் சொல்கின்ற பெயருக்கு பத்திரப்பதிவை நடத்துங்கள் என்று குரல் கேட்கின்றது. போனை அலைபேசியை துண்டித்துவிட்டு தன் கையில் வைத்திருந்த அலைபேசி என்ன செய்கிறார், ஓங்கி செவுத்துல அடிக்கிறார்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இரண்டு நிகழ்வுகளும் சுட்டிக்காட்டுவது என்ன என்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, இரண்டுமே இன்றைய நாளிலே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற கோபம் என்ற தலைப்பை சுட்டி காட்டுகின்றது. இந்த கோபத்திலே இரண்டு வகையான சினம், கோபம் உண்டு. அதுக்கு முன்னால ஒரு சின்ன கேள்வி எல்லாருக்கும். இங்க யாராவது கோபப்படாத மனுஷங்க யாராவது இருக்கீங்களா? யாராவது கோபப்படாத மனிதர்கள் யாரும் இங்க இருக்கீங்களா? இருந்தா கை தூக்கலாம். இருதயராசாவை இறக்கிட்டு உங்களை வச்சிடலாம். கோபப்படாத மனிதர்கள் யாரா இருந்தா கை தூக்குங்க. இருதயராசாவை இறக்கிட்டு உங்களை என்ன செஞ்சிடலாம், வச்சிடலாம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கோபம் நல்லதா கெட்டதா? பட்டணத்து ஆட்கள்லாம் என்னைய பார்க்குற மாதிரி இருக்கு. கோபத்தை பத்தி சம்பந்தம் இல்லாத ஆள் பேசுதே அப்படின்னு. கோபம் நல்லதா கெட்டதா? சினத்தில் இரண்டு சினம் உண்டு. ஒன்று அறச்சினம், மற்றொன்று சாதாரண கோபம். இந்த அறச்சினம், அதைத்தான் நான் முதலில் கூறிய அந்த இரண்டு நிகழ்வுகளும் சுட்டி காட்டுவது. தனக்கு சொந்தமான ஒன்றை மற்றவன் அபகரித்துக் கொள்கின்றான் என்ற போது வந்த சினம் ஒன்று, மற்றொன்று அந்த படித்த இளைஞனுடைய கோபம். அந்த கோபத்தினால் அவன் தன்னுடைய உயிரை இழக்கின்றான். அது அறச்சினம். நம்ம எல்லாருக்கும் ஒரு அடிப்படை கேள்வி எழலாம். கோபத்தை பத்தி பேசுறீங்களே சாமி, கோபத்தை இயேசு கோபப்பட்டாரே, இயேசு கோபப்பட்டாரா? கோபப்பட்டாரா? எப்போ? எல்லாரும் சொல்லுவோம், யோவான் நற்செய்தி 2வது அதிகாரம், ஆலயத்தில் சாட்டை பின்னி என்ன செஞ்சார்? அடிச்சாரு. இன்னொரு இடத்துல இயேசு கோபப்பட்டார். எங்கன்னு பார்த்தோம்னா யோவான் 18:23, ஏன் என்னை அடிக்கிறீர், ஏன் என்னை அடிக்கிறீர்? தலைமை குரு முன்னிலையில் விசாரிக்கப்படுகின்ற பொழுது ஒரு படை வீரன் அவரை கன்னத்தில் அறைகின்றான். அறைந்தவனை பார்த்து இயேசு கேட்கின்றார், நான் சொல்லியது தவறு எதுவும் இருந்தால் தவறு எதுவென சுட்டி காட்டும், அப்படி என்றால் ஏன் என்னை, தவறு இல்லை என்றால் ஏன் என்னை அடிக்கின்றீர்?
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த கோபம் இயேசுவுக்கு வந்தது அறச்சினம். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இந்த அறச்சினம் என்பது இருக்க வேண்டும். இந்த அறச்சினம் எப்பொழுதும் பொது நலன் பேணுவதாக இருந்தது, தனக்கானதல்ல. மாறாக இந்த அறச்சினம் எப்பொழுதும் மனித நேயத்தோடும் பொது நலத்தோடும் ஒப்பிட்டு பார்க்கப்பட்டதாக இருந்தது. அதைத்தான் இயேசுவினுடைய வாழ்வில் இந்த இரண்டு நிகழ்வுகளும் சுட்டி காட்டுகின்றது. அது பொதுவான இடம். இயேசு கோபப்பட்டதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. அது சொல்லணும்னா நமக்கு இன்னைக்கு நேரம் ஆயிரும். அதனால ஒரு வீட்டுல கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே சண்டை வந்துட்டு இருந்துச்சான். ஒரு வீட்டுல கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே சண்டை வந்துட்டு இருந்துச்சான். மீச வச்சு ஆம்பளை அப்படின்னு காமிக்கிறதுக்காக சண்டையில நான் தான் ஜெயிச்சேன் அப்படின்னு காண்பிக்கிறதுக்காக கணவன் ஏதோ ஒண்ணு செய்யறான். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தான் தெரிஞ்சது அந்த சண்டையில யார் வெற்றி பெற்றால், யார் வெற்றி பெற்றாருன்னு ஒரு 5 நிமிடம் கழித்து தான் தெரிந்தது. 5 நிமிடம் கழித்து அந்த பெண்ணானவள் அந்த கணவனுடைய சொந்தக்காரங்களை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள வராங்க. வீட்டுக்குள்ள பார்த்தா டிவி ரெண்டா இருக்கு, ஃப்ரிட்ஜு ரெண்டா இருக்கு, வாஷிங் மிஷின் ரெண்டா இருக்கு, எல்லாம் என்ன அது உடஞ்சி தவிடுபடி ஆயிடுச்சு. மீச வச்ச ஆம்பளை நான் தான் வெற்றி பெற்றேன் என்பதை காண்பிக்கின்ற விதமாக வீடு சின்னாபின்னமாகி கிடந்தது. அறச்சினம் என்பது வேறு, சினம் என்பது வேறு. சினம் கொள்வதினால் நமக்கு ஏற்படுகின்ற விளைவுகள் என்ன சற்று சிந்தித்து பார்ப்போம். பொருள் இழப்பு, இரண்டாவது உறவு இழப்பு, மூன்றாவது குணநலன் இழப்பு. பொருள் இழப்பு, உறவு இழப்பு, மூன்றாவது குணநலன் இழப்பு. இந்த மூன்றும் தான் சாதாரண சினத்தில் தேவையில்லாமல் கோபப்படுகின்றவர்கள் வாழ்வில் நாம் காண முடிவது. சினம், சினம், இந்த சினத்தின் கொள்வதினால் நமக்கு பல்வேறு விதமான தீமைகள் நம்முடைய வாழ்வில் நடந்தேறுகின்றது. எவன் ஒருவன் தன்னுடைய உள்ளத்தில் செருக்குடனும் வைராக்கியத்துடனும் பகையுடனும் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றானோ அவன்தான் பிற்காலத்தில் நோயாளியாக மாறி போகின்றான்.
இது நான் சொல்லலை, ஆய்வுகள், மருத்துவ ஆய்வுகள் சொல்கின்றது. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த சினத்திலிருந்து வெளிவருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அறச்சினம் அல்ல, அறச்சினம் அல்ல, மாறாக தேவையில்லாமல் கணவன் மனைவிற்கு எழுகின்ற சினம், சகோதர சகோதரிகளுக்கு எழுகின்ற சினம், உறவுகளுக்கு இடையே எழுகின்ற சினம், இதிலிருந்து வெளிவதற்கு விவிலியம் மூன்று முத்தாய்ப்பான கருத்துக்களை நமக்கு பகிர்ந்து காட்டுகின்றது. ஒன்று, எபேசியர்கள் திருமுகம் 4:26. எபேசியர்கள் எழுதிய திருமுகம் 4:26, சினமுற்றாலும் பாவம் செய்யாதிருங்கள், பொழுது சாய்வதற்குள் உங்கள் சினம் தணியட்டும். சினமுற்றாலும் பாவம் செய்யாதிருங்கள். கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி திருமண பயிற்சி வகுப்புகளில் சொல்லிக் கொடுப்பதும் அதுதான். பிரச்சனை வந்துச்சா ராத்திரிக்குள்ள என்ன செஞ்சிருங்க, சமாதானமாகிரு. மறுநாள் விடிஞ்சதுன்னா தேவையில்லாம நாலாவது ஆள் அஞ்சாவது ஆள்லாம் உள்ள வரும். நான் சொல்றது சரிதானே? மறுநாள் இவ எவள்கிட்டயா போய் சொல்லுவா, அவ வேற எவள்கிட்டயா போய் சொல்லுவா. 1 4 ஆகும், 4 8 ஆகும், 8 16 ஆகும். அதனால பிரச்சனை வந்து என்றால் என்ன செய்யுங்க, பொழுது சாய்வதற்குள் உங்கள் சினம் தணியட்டும். இது ஒன்று. இரண்டாவது திருப்பாடல் 4:4, அதுவும் ஏறத்தாழ இதே கருத்தை தான் முன்வைக்கின்றது. திருப்பாடல் 4:4, சினமுற்றாலும் பாவம் செய்யாதிருங்கள், படுக்கையில் உங்கள் உள்ளத்தோடு பேசி அமைதியாயிருங்கள். இது ஏறத்தாழ ரெண்டும் ஒரே கருத்தை தான் சொல்லுகின்றது. உறங்குவதற்கு முன்பாக படுக்கையில் உங்கள் உள்ளத்தை சமாதானமடை செய்யுங்கள். மூன்றாவதாக எசாயா எழுதிய புத்தகம் 26:20. எசாயா 26:20. கோபம் வந்துச்சுன்னா என்ன செய்யணும் அப்படின்னா எசாயா சொல்றார், கேளுங்க. என் மக்களே, நீங்கள் போய் உங்கள் அறைக்குள் நுழைந்து உள்ளிருந்து கதவுகளை தாளிட்டுக் கொள்ளுங்கள், கடும் சினம் தணியும் வரை சற்று ஒளிந்து கொள்ளுங்கள். என் மக்களே, நீங்கள் போய் உங்கள் அறைக்குள் தாளிட்டுக் கொள்ளுங்கள், கடும் சினம் தணியும் வரை சற்று ஒளிந்து. இன்னைக்கு இந்த இது இல்லாதனாலதான் இன்றைக்கு பல பேர் கொலைகாரர்களாக சிறைகளில் தங்களுடைய காலத்தை கழித்து கொண்டிருக்கின்றார்கள். பெங்களூருவில் படிக்கின்ற பொழுது பரப்பன அக்ரஹாரம், அந்த ஜெயில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ஃபேமஸான ஜெயில். நம்ம முன்னாள் முதலமைச்சர் அங்கதான் இருந்தாங்க, சசிகலா எல்லாரும் அங்கதான் இருந்தாங்க. அந்த ஜெயிலுக்குள்ள போகும்போது ஒவ்வொருத்தரைய விசாரிக்கின்ற பொழுதுதான் தெரிந்தது, ஒரு செகண்ட்ல கோபத்துல என்ன செஞ்சிருக்கான், 27 வருஷம் உள்ள இருக்கான். ஒரு செகண்ட் கோபத்துல. அதை நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியாது. கோபம், கோபத்தின் விளைவு பொருள் இழப்பு, உறவு இழப்பு, குற்றவாளி என்கின்ற பட்டம், குணம் இழப்பு. இதைத்தான் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நிமிடம் எசாயா சொன்னதை போல சினம் தளியும் வரை யார்கிட்டையும் பேசாம அமைதியா இருந்தோம்னா பிரச்சனையே கிடையாது. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் வந்திருக்கின்ற இந்த இயேசுவின் திரு இருதய திருத்தலம் இது வெறுமனே திருத்தலம் அல்ல. இங்கே வீற்றிருக்கின்ற இந்த இருதயம் இது அருளின் இருதயம், இது மன்னிப்பின் இருதயம், இது இளைப்பாறுதலின் இருதயம், இது கனிவின் இருதயம், இது தாழ்ச்சி நிறைந்த இருதயம். ஆகவே இன்று நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற இந்த தலைப்பு கோபம். நம்ம வாழ்க்கையில் நாம் அரசினம் கொள்வோமை தவிர பிறர் மீது வீணாக சினம் கொள்ளாமல் இருப்போம். ஒவ்வொரு முறையும் இந்த இயேசுவின் திரு இருதய ஜெபத்தை சொல்கின்ற பொழுதெல்லாம் நாம் சொல்கின்ற ஜெப வரிகள், இயேசுவை உன் இருதயத்தை போல என் இருதயத்தை மாற்றியருளும். ஆமீன்.